தம்பி, பைக் ஒன்று தேவைப்படுதா தம்பி? புதுசு வாங்கலாமா செகண்ட் ஹேண்ட்ஸ் வாங்கலாமா தம்பி?
செகண்ட்லேயே வாங்கிக்கோங்க.
ஆமாம், பட்ஜெட் வேறு ரொம்ப கம்மியாக இருக்குது. செகண்ட் ஹேண்ட்ஸ்லேயே ஒரு பைக் எடுத்துக்கலாம். செகண்ட் ஹேண்ட்ஸ் பைக் வாங்கணும்னா எந்த ஊரில் எந்த கன்சல்டிங் போய் எடுத்தால் நல்ல பைக்காக வாங்க முடியும்?
மடத்துக்குளம், தாராபுரம், பழனி.
மூணு ஊர், மூணு ஊரில் எந்த ஊரில் போய் நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும்?
பெஸ்ட்டாக இருக்குன்னா மடத்துக்குளம் வாங்கிக்கோங்க.
மடத்துக்குளம் போயிடலாம். மடத்துக்குளம் போய் ஒரு செகண்ட் ஹேண்ட் பைக் வந்து நல்லா தேடி பிடிச்சி நல்ல வண்டியாக வாங்கிடலாமா? ரைட். அப்ப இந்த பிளாக் எதை பத்தினா, மடத்துக்குளம் போறோம், செகண்ட் ஹேண்ட் பைக்கு தேடி பிடிச்சி வாங்குறோம். வாங்க, செகண்ட் ஹேண்ட் பைக் எப்படி வாங்குறங்கிறத இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். மொத்தம் மூணு பேர் போறோம். நான், துகைராஜ், அப்புறம் கேமராமேன் முருகன். ஹாய் மக்களே, இப்ப பைக்ல போயிட்டு இருக்கோம் மூணு பேரும். எங்க போறோம்னா மடத்துக்குளம் செகண்ட் ஹேண்ட்ல பைக் வாங்குறதுக்காக போயிட்டு இருக்கோம். கீரனூர், கீரனூருக்கு அடுத்து மேல்கரப்பட்டி, அப்புறம் கொழும்பு கட்டுல ரோட்ல போயிட்டு இருக்கோம். அந்த லொகேஷன் அப்படி காட்டு. அந்த சைடு கேமரா பேக் சைடு திருப்பாங்கடா.
கிரைண்டரா கிரைண்ட்.
பேக் கேமரா ரொட்டேட் பண்றா. பேக் கேமரா
நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
பேக் கேமரா அப்படியே ரொட்டேட் பண்ணு. அதே லொகேஷன்ல காட்டு, நீங்களா காட்டு. இந்த தண்ணி டேங்கு ரோடு அது கண்ணில முன்னூத்தி. புதுசா ஒரு கார் வாங்கி பார்க்கணும். இந்த காட்டுறாள், இந்த காட்டுறாலே காட்டுறா தம்பி. போற வழியில பார்த்தீங்கன்னா பயம்.
தெரியலையே.
கஷ்டப்பட்டு பேசணும் அது.
அப்படியே ஒரே ஒரு தடவை ஊழ விடு. தறி ஊழ விட்டுச்சு. சக்சஸ்.
ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் போய்கிட்டு இருக்கோம் மடத்துக்குளத்துக்கு செகண்ட் ஹேண்ட்ல பைக் வாங்குறதுக்காக.
என்னடா அவார்டா குடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
மடத்துக்குளத்துல இப்ப நம்ம புதுசா இது வரைக்கும் ஒரு பத்து கன்சல்டிங் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். அந்த பத்து கன்சல்டிங்ல ஸ்ரீ PONMAYIL AUTO CONSULTING இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்க எப்படி நமக்கு வண்டி சூட் ஆயிருன்னு நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் டைம் முருகனும் இந்த கடையில தான் அப்பாச்சி எடுத்திருந்தான். வா உள்ள போ. PONMAYIL AUTO CONSULTING வந்துட்டோம். இங்க நிறைய வண்டி இருக்குங்க. பயங்கரமா Apache, Platina, Honda Shine, T V S, அது மாதிரி நியூ மாடல் எல்லாமே இருக்கு. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்த வண்டி பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஹோண்டா சைனு, ஸ்ப்ளெண்டர் அந்த மாதிரி வண்டி ஏதாவது இருக்கான்னு பார்த்து நம்ம கடையில் இருக்க ஆஃபீஸ் கார்ட்டை கேட்டுருவோம். என்ன சொல்
வாங்க, என்ன என்ன பார்க்குறீங்க?
வண்டி வேணுங்க ப்ரோ நமக்கு. ஸ்ப்ளெண்டரு, ஹோண்டா சைனு, பிளாட்டினா இந்த மாதிரி கொஞ்சம் பட்ஜெட்டுக்குள்ளேயும் இருக்கணும், வண்டி கண்டிஷனும் நல்லா இருக்கும். அந்த மாதிரி வண்டி ஏதாவது இருக்குங்களா?
இந்த வண்டி பாருங்க, இருபத்தொன்று மாடலு வண்டி
ஆ ம்
இது எவ்வளோ பட்ஜெட்டில்?
நம்ம பட்ஜெட் என்ன மாடலுங்க இந்த ஹோண்டா சைனு?
இருபத்தொன்று மாடல் ப்ரோ.
இருபத்தி ஒன்று மாடல்.
ஆமாங்க, வண்டி நல்லா இருக்குங்க, எந்த கம்ப்ளைண்ட் இருக்காது.
வேற ஏதாவது வண்டி பார்க்கறது? இந்த இந்த ஹீரோ இது
இப்போ வந்து இருபத் இருபது மாடல் ப்ரோ. இது
இது இருபது மாடலு. ஓகே ஓகே. அந்த ஃபேஷன் ப்ரோங்க?
இது இருபத்தி ரெண்டு மாடல் ப்ரோ.
ஆ
அது வந்து பத்தொம்போது மாடலுங்க.
ம்
அந்த பர்சன் ப்ரோ வந்து பதினெட்டு மாடலு.
ம்
இந்த பர்சன் ப்ரோ பதினாறு மாடல்.
ஓகே முருகா, எந்த வண்டி வாங்கலாம் பாரு, பார்த்து சொல்லு, எது வாங்கலாம்னு பாரு, எடுத்துக்கலாம்.
இது இது ஓகேண்ணா. ஹோண்டா சார்
இது பார்க்க லுக் வைஸ் நல்லா இருக்கு, கலரும் நல்லா இருக்கு, எடுத்துக்கலாம்.
நல்லா இருக்கு, கலரும் நல்லா இருக்கு.
சரி ப்ரோ, இந்த வண்டி எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஓகே பண்ணிக்கலாம்.
இது எவ்வளோங்க இந்த வண்டி?
நம்ம ஊர்
கீரனூர், பழனி கீரனூர்.
ஓகே ப்ரோ, பண்ணிக்கலாம் ப்ரோ.
ஆ
இது அறுபத்தெட்டு ரூபா சொல்லுது ப்ரோ.
அறுபத்தி எட்டுங்களா?
எட்டு ரூபா சொல்லுது.
அறு அறுபத்தி அஞ்சு ரூபா, மூணு ரூபா குறைச்சி பண்ணிக்கலாங்களா?
அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணிக்கலாம். பண்ணிக்கலாம். போங்க ப்ரோ. இதுக்கு மேலே கம்மி பண்ணுங்களா?
குறைச்சி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, இதுக்கு மேலே
மேலே கம்மி பண்ணுறதுக்குன்னா என்ன ப்ரோ? வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க.
தெளிவாக இருக்கு. ஓகே.
இன்ஜின் வேலை எதுவுமே இருக்காது.
ம்
வண்டி வேணால் சுற்றி முட்டி பா பார்த்துக்கோங்க.
ம்
வண்டி ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா கொண்டு வாங்க, ரெண்டு நாளில் நாங்கள் எல்லாம் சர்வீஸ்லாம் கொண்டு வந்துடுறோம்.
ரெண்டு நாளில் ரெடி பண்ணிக்கலாம். வண்டி நல்லா தான் இருக்கு, நமக்கு பிடிச்சிருக்கு. வண்டி நம்பர் வந்து டிஎன் எழுபத்தி எட்டு லோக்கல் நம்பர்.
எழுபத்தெட்டு லோக்கல் நம்பர்.
எழுபத்தெட்டுனா மடத்துக்குளம் நம்பரா? எந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டிஸ்ட்ரிக்ட்?
தாராபுரத்துலேருந்து ஒரு
உடுமலை வரைக்கும் இந்த நம்பர் தான். ஓகே. ஆ சரி ப்ரோ, இந்த வண்டி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, எடுத்துக்கலாம், டெலிவரி போட்டுக்கலாம்.
சரி போட்டுக்கலாங்களா? சரி, thanks. நம்ம பழனிலேருந்து கௌதம் வந்திருக்காரு. இந்த வண்டி எடுத்திருக்காரு. அறுபத்தெட்டு ரூபா சொல்லியிருக்கோம். நம்ம அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணியிருக்கோம். சந்தோஷம் உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷம்.
சரி, பார்த்து போயிட்டு வாங்க. ஓகே.
ஓகே, இந்த மாதிரி வந்தவங்க மடத்துக்குளத்துல கிட்டத்தட்ட பத்து இருபது கன்சல்டிங் நம்ம ஏறி இறங்கணும். கடைசி இந்த பொன்மயில் ஆட்டோ கன்சல்டிங்ல வந்து நமக்கு இந்த ஹோண்டா சைன் ரொம்ப பிடிச்சி போச்சு. விலையும் நம்ம நினைச்ச மாதிரி கம்மி பண்ணி கொடுத்தாங்க. சூப்பரா இருக்கு வண்டி. ஃபைனலி நம்ம கொடுத்த மாதிரி வண்டி வாங்கிட்டா சூப்பர். போலாமா?